திருக்குறள் அதிகாரம் 118 கண் விதுப்பழிதல். கண்தாம் கலுழ்வ தெவன்கொலோ தண்டா நோய் தாம்காட்ட யாம்கண்டது. தெரிந்துணரா நோக்கிய உண்கண் பரிந்துணராப் பைதல் உழப்பது எவன்? கதுமெனத் தான்நோக்கித் தாமே கலுழும் இதுநகத் தக்கதுடைத்து. பெயலாற்றா நீருழந்த உண்கண் உயலாற்றா உய்வில் நோய் என்கண் நிறுத்து. படலாற்றா பைதல் உழக்கும் கடலாற்றாக் காமநோய் செய்த என்கண். ஓவோ இனிதே எமக்கிந்நோய் செய்தகண் தாஅம் இதற்பட்டது. உழந்துழந் துள்நீர் அருக விழைந்திழைந்து வேண்டி அவர்கண்ட கண். பேணாது பெற்றார் உளர்மன்னோ மற்றவர் காணாது அமைவிலக்கண். வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆயிடை ஆரெஞ்சர் உற்றன கண். மறைபரல் ஊரார்க்கு அரிதன்றால் எம்போல் அறைபறைக் கண்ணார் அகத்து.